அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் மே பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் திருநாள், விசாக நட்சத்திரம், துலாம் ராசி, பௌர்ணமி திதி, சித்ரா பௌர்ணமி. பல இடங்கள்ல தேர் திருவிழாக்கள் நடந்துட்டு இருக்கு. எல்லாருமே சுவாமியை வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் பெரிய அளவு மகிழ்ச்சியையும் கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம், அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கு, அதாவது யாரெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்லணும். அதில் முக்கியமானதே வந்து துலாம் ராசி, அடுத்தது கும்பம், அதுக்கப்புறம் மிதுனம். யாரெல்லாம் கொஞ்சம் தேவையில்லாத ஹெல்த் இஷ்யூஸ் வரக்க சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் விருச்சிகம், மீனம், Kadagam. யாரெல்லாம் நண்பர்கள்கிட்ட கவனமா இருக்கணும், சகோதர சகோதரிகள் கிட்ட கவனமா இருந்தா பெட்டரு. எங்கேயுமே போய் பணத்தை போட்டு லாக் பண்ணாம இருக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லணும்னா தனுசு, Simmam, மேஷம். யாரெல்லாம் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மீடியமா இருக்கும் ஆனா தப்பிச்சிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் பார்த்தீங்கன்னா Magaram, Kanni, ரிஷபம்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மற்றவங்க மூலியமா பயங்கரமான ப்ரெஷர் இருக்கும். யாருன்னு தெரியாது, வீட்டில் இருக்கக்கூடிய நபராக இருக்கலாம், வெளியே நபராக இருக்கலாம். ஏதோ ஒரு இடத்துல ஒரு ப்ரெஷர், ஒரு டென்ஷன் இருக்கும். முடிஞ்ச அளவு கொஞ்சம் பொறுமையாக போகிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு வயிறு உபாதைகள், நோய் சம்பந்தப்பட்ட டிஸ்டர்பன்ஸ், அதே மாதிரி கடன் தொல்லைகள், இது எல்லாமே மாறி மாறி நம்மளை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு உடம்பு ஹீட் ஆகிறது, ஜுரம் வருது, ஹீட் ஸ்ட்ரோக்னால நிறைய பாதிக்கப்படுறது. அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம இன்றைய நாள் வந்து கொஞ்சம் நல்லா இளநீர் மாதிரி சாப்பிட்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதுவும் வழிபாடுன்னு பார்த்தோம்னா இன்றைய நாள் வந்து ஹயக்ரீவர் வழிபாடு மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை கொடுக்கும். ராசியாக மஞ்சள் நிறம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீட்டில் கொஞ்சம் மனசாந்தி இல்லாத நிலைமை இருக்கலாம். ஒரு சில பேருக்கு பணம் பொருளாதாரத்துல சில பாதிப்புகள் ஏற்படலாம். ஏதோ பெருசாக வரும்னு பார்த்து லாஸ்ட்ல ஒரு ட்ரபிள் கொடுக்கக்கூடிய நிலைமைகள்ல தான் இருக்கு. கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணால் பெட்டர். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு கழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சகோதர சகோதரிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதி கவனமா இருக்கணும். எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா பார்த்து ஹேண்டில் பண்றது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத மன வருத்தங்கள் இந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் அந்த மாதிரி பார்த்து நடந்துக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். கன்னி ராசியில் இந்த கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக கையாள்வது, ஃபேமிலிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் இருக்கலாம். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை கண்டிப்பாக அதிகமாக வேணும். குடும்பத்துல சந்தேகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களினால சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம்.
துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபதாபங்கள் வேண்டாம். வீட்டில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தருக்கு ஹெல்த் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு, கவனம் தேவை. பிரயாணங்கள்ல அதி கவனமாக இருக்கக்கூடிய நாள். ஆமாம் தான், இன்றைய நாளை கொஞ்சம் ப்ரெஷராக பார்க்குற மாதிரி தான் இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு, ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இட மாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், இந்த மாதிரி நிறைய மாற்றங்களுக்கு உட்படக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எதுவாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் நம்ம பார்த்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணால் பிரச்சனை கிடையாது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு, ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபத்தை கொடுக்கும். ஆனால் நிறைய சண்டை சச்சரவுகள் நண்பர்களோட போட வைக்கும். வீட்டில் மூத்த சகோதரி இருந்தாங்கன்னா அவங்க மூலியமா பிரச்சனைகள் வரலாம். இல்லை அவங்க ஹெல்த்ல ஏதாவது இஷ்யூ வரலாம். அதே மாதிரி கால் முட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிலட்சுமி வழிபாடு, ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் செந்தூர நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்திலுமே பொறுமையாக செயல்படுவது, பொறுமையாக கையாள்வது மிக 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 முக்கியத்துவம் வாய்ந்தது. இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் எதுக்காகவும் யாருக்காகவும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. எந்த விஷயத்துலையுமே கொஞ்சம் ஹேண்டில் பண்றதுல சில பிரச்சனைகள் வந்து போகக்கூடிய நாளாக இருக்கப்படுது. வேலையில ரொம்ப கவனமா இருக்கணும். இன்றைய நாள் வேலையில சில பேருக்கு போராட்டமா இருக்கும். ஆனா ஆஞ்சநேயரை மனசார வணங்கும் போது எந்த பாதிப்பும் கிடையாது, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் ப்ளூ நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் கவனமா இருக்கணும். எந்த விஷயத்தையுமே கோவப்படுத்தக்கூடாது, கோவப்படக்கூடாது. பொறுமையாக எடுத்து செயல்படுவது, பொறுமையாக கையாள்வது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஸோ இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க வீட்டில் பெரியவங்களோட ஹெல்த்தில் ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேதுமாதவ சுவாமி வழிபாடு, ஏற்றத்தை கொடுப்பேன். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள், சில பேருக்கு ஆஹ், அஜீரண கோளாறு, சில பேருக்கு வீட்டில் பெரியவங்களோட ஹெல்த்தில் பிரச்சனை, இந்த மாதிரி மாறி மாறி இருக்கக்கூடிய நாள். இன்றைய நாளை வந்து உங்க இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கெல்லாம் நன்றாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம். எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோணு குண்வந்த ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.